அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் ஏழு. அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். உங்களில் ஒருவர் தனது ஆத்மாவிற்கு எதை பிரியப்படுகிறாரோ அதையே தனது இஸ்லாமிய சகோதரனுக்கும் பிரியப்படாத வரை அவர் ஈமான் கொண்டவராக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். ஒரு முஸ்லிம் ஈமான் கொண்டிருக்கிறார் என்பதற்கான அடையாளங்களில் ஒன்றாக பல அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்திருக்கிறார்கள். இதெல்லாம் இருந்துச்சுன்னா, இப்படி இருந்தால் நீ முஃமினா இருப்ப, இந்த மாதிரி இருந்தால்தான் நீ முஃமின் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா பல அடையாளங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு அடையாளம் தான் என்ன அப்படின்னா, நீ முஃமின் என்பதற்குள்ள அடையாளம், நீ ஈமான் கொண்டிருக்கிறாய் என்பதற்குள்ள அடையாளம் என்ன அப்படின்னா, உனக்கு நீ எதை பிரியப்படுகிறாயோ. நமக்கு எதை பிரியப்படுவோம்? எனக்கு எப்பயுமே நல்லது நடக்கணும்னு நான் என்ன செய்வேன், எப்பயும் ஆசைப்படுவேன். எனக்கு எது கெட்டது எதுவும் வந்துடக்கூடாது என்று நான் என்ன செய்வேன், எப்பயுமே ஆசைப்படுவேன். எனக்கு நிறைய பணம் கிடைக்கணும், நிறைய சொத்து கிடைக்கணும், நிறைய சுகம் கிடைக்கணும், நான் நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், யார் எனக்கு எந்த இடைஞ்சலும் கொடுத்துடக்கூடாது, என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். இதெல்லாம் என்ன செய்வோம், ஒரு மனிதன் இயல்பாகவே தனக்காக விரும்பக்கூடியவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு என்ன நடக்கணும்னு நீ விரும்புறையோ, என்ன கிடைக்கணுங்கிறத நீ விரும்புறையோ, அதையே உன் சகோதரனுக்கும் கிடைக்கணும்னு நீ விரும்பணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கணுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கிறது மாதிரி என்னுடைய சகோதரனும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கிறது மாதிரி என் பக்கத்து வீட்டுக்காரனும் எதிர்த்த வீட்டுக்காரனும் நல்லா இருக்கணும், எனக்கு நல்லது நடக்கிறது மாதிரி அவர்களுக்கும் என்ன செய்ய நல்லது நடக்கணும். அப்ப இப்படி வந்து நமக்கு எதை பிரியப்படுகிறோமோ அதையே நமது சகோதரனுக்கு பிரியப்படாத வரை நீ ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.